மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் தலைவராக 7 ஆண்டுகள் பணியாற்றிய மோகன்லால் பதவி விலகியதை அடுத்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெறும் தேர்தலில் போட்டியிட நடிகர்கள் ஜெகதீஷ், ஸ்வேதா மேனன் மற்றும் 4 பேர் தலைவர் பதவிக்கு வேட்புமனுக்களை கொடுத்தனர். சினிமாவில் பெண்கள் மீதான துன்புறுத்தல் மற்றும் துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்திய நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கை கடந்த ஆண்டு வெளியானதை தொடர்ந்து அம்மா நிர்வாகக் குழு ராஜினாமா செய்தது. தலைவர், 2 துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர் மற்றும் 11 நிர்வாக உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலில் பல நடிகர்கள் போட்டியிட முன்வந்துள்ளனர். அனுப் சந்திரன், தேவன், அன்சைபா ஹாசன் மற்றும் ரவீந்திரன் ஆகியோரும் தலைவர் பதவிக்கு வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். ஸ்வேதா வெற்றி பெற்றால் சங்கத்திற்கு முதல் பெண் தலைவர் கிடைப்பார். இதுவரை 74 பேர் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். இதற்கிடையில் பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட நடிகர்களின் வேட்பு மனுவால் சங்கத்தில் கருத்து வேறுபாடு தோன்றியுள்ளன. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் போட்டியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அனுப் கூறினார்.